நான் வளர்ந்தது நான் சொல்லிட்ட ஸ்டேஜில கூட பேசியிருந்தேன் சம்மர் ஆனால் ஊருக்கு போறது ரொம்ப பிடிக்கும் ஊருக்கு போய் கிராமத்தில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் கிராமத்து இருந்து கிளம்பறது அழഗീയ வரும் கிராமத்துல இருந்து விட்டு வர மனசே வராது அந்த மாதிரி ஒரு கதை தான் மயிலகன்ங்க போது அந்த படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு பண்ணது கடைக்குட்டி சிங்கத்துக்கு அப்புறம் ஓலன் ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா சென்னையில விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களையும் சந்திக்கணும்னு சொல்லி நிறைய பேர் அழைச்சு பேசணும் அதுல முக்கியமா வந்து ஹிமாக்கிரண் அவர்கள் அப்புறம் ரேகா அவங்க அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இங்க வந்திருந்தாங்க மணி சுந்தர் அவங்க நம்ம ப்ரொஃபசர் இஸ்மாயில் அவர்கள் இவங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் மீட் பண்ணி விவசாயம் சார்ந்து இங்க என்ன தேவை இருக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு நாங்க பேசும்போது அவங்கதான் எங்களுக்கு அட்வைசரா வந்தவங்க அப்போ வந்து அவங்க கூட சேர்ந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டே இருக்கும் தான் ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த விஷயம் வந்துச்சு சென்னையில இந்த மாதிரி திருவிழா நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கொரோனாக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தோம் கொரோனாக்கு அப்புறமா வந்து எல்லா விவசாயிகளையும் ஒண்ணு சேர்க்கறது ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சு சென்னையில தான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க ஒரு தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர் இருக்கோம்னா சென்னையில ரெண்டு கோடி பேர் இருக்கும் அப்போ இங்கதான் நுகர்வோர் அதிகமா இருக்காங்க இங்க இருக்கிற குழந்தைகளுக்கு திருவிழாக்கள் போறது கஷ்டம் நம்ம ஊர் தானியங்கள் என்ன நம்ம சாப்பிடுறது வந்து வெள்ளை அரிசின்னு மட்டும் தான் தெரியும் பட் அப்படி கிடையாது இங்க வந்து ஆயிரம் வெரைட்டிக்கு மேல அரிசி இங்க இருக்கு அப்படி அந்த அரிசி எல்லாம் இன்னும் பராமரிச்சுட்டு இருக்கிற மக்கள் இருக்காங்க அந்த அரிசியை விதைச்சு அந்த நெல் எடுத்து வச்சிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இங்க இருக்காங்க அவங்க எல்லாம் நமக்கு தெரியறதே இல்ல இந்த செம்போயில் வந்து இது ஆர்கனைஸ் பண்றதுக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு அஞ்சு மாசமா அவங்க போராடி இருக்காங்க தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா எல்லாரையுமே தமிழ்நாட்டுல வந்து விளை அதை எப்படி வந்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களும் இயற்கைக்கு துன்புறுத்தாமல் துணிகள் எப்படி பண்ண முடியும் உணவு எப்படி பண்ண முடியும் சத்தான உணவு குழந்தைகளுக்கு எப்படி பண்ண முடியும்னு முடியும் பண்ற ஒரு சின்ன கூட்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்கு அவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து விழா கமிட்டிக்கு நான் பெரிய பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி வந்து மக்களுக்காக குழந்தைகளுக்காக பண்ணணும் வந்து அவங்களோட நேரத்தை எல்லாம் விட்டுட்டு ஒரு மூணு மாசம் உழைச்சு உழவன் பவுண்டேஷனும் என்ன பண்ண முடியுமோ நான் பண்ணி அதுல அந்த இந்த மாதிரி ஒரு விழா ஏற்பாடு பண்ணி இந்த ஒரு சூழலை ஏற்பாடு பண்ணதே ரொம்ப பெரிய விஷயம் இங்க வந்து கடலூர் ஒரு ஆயிரம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு போயிருக்காங்க பள்ளி மாணவர்களை இங்க கூட்டு வந்தது ஒரு மிகப்பெரிய விஷயம் அந்த பள்ளிகளுக்கு முக்கியமா நன்றி சொல்றேன் இன்னும் ரெண்டு நாள் இது நடக்க போகுது நாளைக்கு நாலனைக்கு இன்னும் ரெண்டு நாள் இந்த திருவிழா இருக்க போகுது இது ரொம்ப ரேரான விஷயம் தமிழ்நாட்டில் சென்னையில நடக்கிறது சோ என்னோட ஃபேமிலியும் நாளைக்கு வருவாங்க குழந்தைகளும் வர சொல்லியிருக்கேன் ஏன்னா இது மிஸ் பண்ணவே கூடாது நாம போய் திருவிழாவுக்கு போய் ஊருக்கு கூட்டிட்டு போய் காமிக்கிறது ரொம்ப அரிதாயிருச்சு ஆனா இங்க எல்லாமே உங்க வாசலுக்கு வந்திருக்கு சென்னையில நடக்குதுங்க போது தயவு செஞ்சு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வந்து இங்க இருக்கிற ரேக்லா ரேஸ் எல்லாம் ரேக்லா வண்டி எல்லாம் வச்சிருக்காங்க இதெல்லாம் நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இங்க ரேக்லா வண்டிகள் இருக்கு மாடு வெரைட்டி நமக்கு தான் இருக்கும் கிட்டத்தட்ட இருபது வெரைட்டிக்கு மேல இங்க கொண்டு வந்திருக்காங்க ஆடுல இருந்து பறவைகள் இருந்து அதே மாதிரி ரெடிமேட் ரெடிமேடு அது மில்லர்ஸ்ல பண்ண பொருட்கள் அதே மாதிரி நம்ம ஊர் நம்ம நாட்டு வெரைட்டி அரிசி இங்கே வாங்கிட்டு போலாம் விதைகள் கிடைக்குது இப்படி எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் ஒரே இடத்துல ஏற்பாடு பண்ணிருக்காங்க இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு நாள் இருக்கு இருபத்தி எட்டு இன்னும் ரெண்டு நாள் இருக்கு வந்து கலந்துக்குங்க காலையில பத்து மணில இருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் இருக்கு